pudukottai மாவட்டம் கறம்பக்குடி ஒன்றியம் கருக்காக்குறிச்சி பகுதிக்கு உட்பட்ட அடர்ந்த வனப்பகுதியில் காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் நடத்தப்பட்ட அதிரடி ரெய்டில் 3000 லிட்டர் கள்ளச்சாராய ஊறல் அழிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி ஒன்றியம் கருக்காக்குறிச்சி பாதிக்கப்பட்ட அடர்ந்த வனப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதாக 3000 லிட்டர் ஊறல் போடப்பட்டிருப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணனுக்கு ரகசிய தகவல் வந்தது. இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் வடகாடு போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் கருக்காக்குறிச்சி அடர்ந்த வனப்பகுதியில் அதிரடியாக சோதனை நடத்தினர். ரெய்டில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக 3000 லிட்டர் ஊறல் போடப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் கள்ளச்சாராயம் காய்ச்ச போடப்பட்டிருந்த ஊறல் பேரல்களை கைப்பற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் முன்னிலையில் அளித்தனர். இதுகுறித்து வடகாடு போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.
ஆமாங்க சார், டோட்டல் 6 அந்த
இதை ஓப்பன் இன்னும் எத்தனை மணி ஆகுது?
இது ரெண்டு இருக்கு, இது ரெண்டு
தம்பி, இது மேல கழட்டிவிடியா?
எட்டா?
மொத்தம் 6, ரெண்டு அங்கே இருக்கு. அப்புறம் ஒன்று ஊற்றணும், 3 4 5 6 அந்த பக்கம் ஒன்று
அப்படியே தள்ளி விடுறாரு. அந்த ரெண்டு இருக்கு.
அதில் இருக்குல்ல.
8 பேரல் மொத்தம்.
எட்டு எட்டு
மொத்தம் 8 பேரல்.
சின்னதாக சேர்த்தா எட்டு.
இதுலேயும் அதே இதுமாக்கா இதை எடுத்து முன்னாடி நீ எடுத்துருக்கேன்.
உங்க மேலதான் பால உங்க மேல தள்ளி விடுற மாதிரி ஆகிடும்.
இதை கட் பண்ணி கொடுங்க. இதை மட்டும் கட் பண்ணி
நான் அந்த லாங் போயிடுறேன் லாஸ்ட்டுக்கு.
Okay okay.
தள்ளி
இது கடுக்காய், இதெல்லாம் இது எல்லாமே அந்த இது வந்து வியாபாரங்களுக்கு, இது வந்து பர்சனலுக்காக நிறையா வீட்டுக்கு.
இதாங்க கடுக்காய் காய். இது பச்சை சாறு.
அதாவது இது ரேட்டு கூட வைப்பாங்க, இது வந்து ரேட்டு வந்து கம்மியாக வைப்பாங்க.
சரி, அவ்வளோதானே, தள்ளிடலாமா?
இது கருப்பு
வாங்க.
கருப்பு
கருப்பு இங்கே வா.
கருப்பையா இது தள்ளு, கை வைப்பா.
தம்பி
ரவி, கருப்பு ரவி இங்கே வாங்கப்பா.
அப்போ அதை.
அமுத்தி தள்ளி விடுங்க,
இல்லை, இது வந்து ஐயா ஊற்றிடுங்க. ஐயா
தள்ளி விடுங்க. மேடம்
அண்ணா தள்ளுங்க மேடம்.
அது சின்னதையும் ஊற்றிடுப்பா. அருவா கையில் எடு, அங்கே தேவைப்படும்.
இன்னும் ஒரு ட்ரம்முக்கு நேரம் ஒரு ஃபோட்டோ
உள்ள இருக்குல்ல,
ட்ரம்மை
எடுங்க சார்.
இதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம்ல.
எடுத்துட்டு வாங்க ஐயா. தம்பி ட்ரம்மெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
போ போ போ. அந்த அங்கே ஒன்று இருக்குல்லப்பா.
ஆமா, அதுக்குள்ள இருக்குது.
ம், போ போ, வாமாங்க. ரெண்டு ஊற்றி ஒரு ஆள் வாங்க.
தள்ளுங்க, வழி காட்டுங்க, தள்ளுங்க.
போட்டோ எடுத்துக்கோங்க.
தம்பி, அந்த ட்ரம்முக்கு வழி ஐயா.
அது அந்த
நீ போய் வேணான்னு
விக்கி, விக்கி.
மெயின் உன்னா.
போகிறேன்.